ராசி அல்லது கடகலக்னக்காரர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம், உழைப்புக்கேற்ற பலன், அலைச்சலுக்கேற்ற நன்மை, பிரயாணங்களுக்கு ஏற்ற ஆதாயம் அப்படிங்கிறது இந்த வாரத்துடைய கீவேர்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரொம்ப அலைஞ்சேன், பிரயோஜனமே இல்லை, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சுத்த விட்டாங்க, ஆனால் இன்னும் வேலை ஆகலை அப்படிங்கிற மனக்குறைகள் எல்லாமே போய் இந்த வாரம் ரொம்ப அமோகமாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுடைய நற்பெயரும் புகழும் நீங்கள் வேலை செய்கிற இடத்திலும் சரி, தொழில் இடத்துலையும் சரி நல்லபடியாக அது நிலைநாட்டப்படும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை உண்டாகும். உங்களுடைய கௌரவம் பல வகையிலும் உயரும். உங்களுடைய எஃபிஷியன்சியை நீங்கள் காமிக்கிறது மூலமாகவும், உங்களுடைய தனித்தன்மை, உங்களுடைய யூனிக்னஸ் அதை காமிக்கிறதுக்கு மூலமாகவும் நீங்கள் நல்லதொரு ஸ்ட்ராங்கான ஒரு இடத்த நீங்கள் அந்த இடத்துல வச்சுப்பீங்க, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல. அடுத்தது கடினமான வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் தவிர்க்கணும். ஒர்க்கில் வந்து நம்ம நல்ல எஃபிஷியண்ட்டாக இருந்தாலுமே அடுத்தவங்க கிட்ட பேசும்போது நம்ம கம்யூனிகேஷன் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசுகிறேன்னு சொல்லி சில விஷயங்களை சொல்லி நம்ம அடுத்தவங்களை கஷ்டப்படுத்திடக்கூடாது. அதன் மூலமாகவே நம்மளை தேடி வர நட்புகளையும் நம்ம வந்து அவங்கள நம்மளை வெறுக்கிற மாதிரி நம்ம நடந்துன்றக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் வந்து நிறைய மனசில் குறை தோன்ற மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனாலும் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான் இது. எதிர்பாராத செலவுகள் நிறைய குடும்பத்தில் வரும். அதுக்கு நம்ம பிளானே பண்ணியிருக்க மாட்டோம். அது ஆரோக்கியம் சம்பந்தமான செலவுகளாக இருக்கலாம், இல்லாட்டி உங்களுடைய வண்டி வாகனத்தை மெயின்டைன் பண்ணுறது சம்பந்தமான விஷயங்களா இருக்கலாம். இதெல்லாமே உங்களுக்கு வந்து சின்ன சின்ன செலவு வச்சுட்டே இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் எரிச்சலை தரும், வேற வழியே கிடையாது. அடுத்து உங்களுக்கு சில பேருக்கு வந்து உங்களுடைய வாயில புண்ணு இல்லாட்டி வயிற்றுல புண்ணு, இதனால கொஞ்சம் ஜெரிமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து போகும். அதனால சாப்பிடக்கூடிய உணவு வந்து கவனமாக சாப்பிடுங்க. கெட்டுப்போன உணவை சாப்பிட்றீங்களான்னு ஒரு தடவை கொஞ்சம் டைம் ஆயிடுத்துன்னா அந்த உணவோடைய சுவை மாறிடுதா அப்படின்னு செக் பண்ணிட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மற்றபடி வேலையிலும் சரி தொழிலிலும் சரி இந்த வாரம் வந்து ரொம்ப ரொம்ப திருப்திகரமான வாரமாகவும் இருக்கும். நிறைய ஆதாயங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் பார்ப்பீங்க.